ஏய் சாமி, இத பாத்தியா?
என்னடா
மியூசியத்தில் வைரங்கள் திருட்டு.
தேடிய பாரு, தேடிய பாரு.
கவலைப்படாத, அப்ப நாம உள்ளதான் இருக்கோம்.
அப்பாடா, நம்ம மேல சந்தேகம் வராது.
ஆகா, பாத்தியா, திருநவனை கண்டுபிடிச்சு கொடுத்தா அஞ்சு லட்சம் ரூபாய் அரசாங்கத்துல தராங்களாம்.
அப்போ வைரத்தினுடைய மதிப்பு
மூணு கோடி.
மூணு கோடி. அடடடா, அந்த தேதியில வெளியில இருந்திருக்கலாமே, உள்ளெல்லாம் இருந்துட்டோம்.
ஆமா, வெளியே இருந்தா மட்டும் என்ன பிரயோஜனம்? மூணு கோடி ரூபாயை திருடுறதுக்கு மூளை வேணாம்.
கரெக்ட் என்ன, அது உங்ககிட்ட இல்லாதனாலதான் டீ கடை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க.
நான் என்ன உங்களை மாதிரி திருடனா?
எங்க மாதிரி திருடல்ல, எங்களோட பெரிய திருட.
ஏங்கண்ணா, டீ கடை வச்சு வளர்த்த உடம்பு மாதிரியா இருக்குத பார்த்தா எதை காய்ச்சினியோ எதை கடத்தினியோ.
Double point.
அடாடா, உங்கள்கிட்ட பேசுனதே தப்புப்பா. என் மூளைய
அடிச்சுக்கோ அடிச்சுக்கோ.
ஏன் தோற, இனிமே இந்த சில்லற திருட்டுலாம் நமக்கு ஒத்து வராது. அடிச்சா ஒரு பெரிய அடி, அதோட எங்கேயாவது போய் செட்டில் ஆயிடணும். நீ என்ன சொல்ற?
எனக்கும் அதான் ஆசை, ஆனா எங்க அடிக்கிறதுன்னு தானே தெரியல.
மைசூர் இருக்குது, போலாம்.
இருக்கு.
நண்பா, என் உயிர் நண்பா, உங்க இப்படி ஆகணும். அட பாவி, தீய பாரியா நண்பா, கடைசியில கரப்பா பூச்சிலையா உன் உயிர் போகணும். Police, police, police!
சத்தப்படாதீங்கய்யா, அவருக்கு ஒண்ணும் ஆயிடாது.
இவனுக்கு மயக்க வந்தா இருநூறு ரூபாய் செலவாகுமே,
இருநூறு ரூபாயா?
முன்னூறு ரூபாய் செலவாகுமே,
முன்னூறு ரூபாயா? ஏறிக்கிட்டே போகுது.
என் நண்பனுக்கு விஷம் ஏறிக்கிட்டே போகுதே. பணத்தை தேத்திக்கோ, போய் பணத்தை கொண்டா.
இருநூறு
கிடைச்ச வரைக்கும் போதும். எடுத்துரு.
அடு பாவிகளா, போலீஸ் போலீஸ் போலீஸ்!
நிறுத்துங்க, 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 நிறுத்துங்க. பேசாம குறுக்கப்படுத்துட்டா என்ன?
மடையா, எவனாவது ஏத்தி கொண்டுட மாட்டான்.
உனக்கு காரு நின்னுடுதில்ல, அங்கவா.
கரெக்ட். நீ பாதி லோடு, நான் பாதி லோடு, படுத்து பிளாக் பண்ணலாம். Fifty fifty.
ஆஹா, நம பார்வதி பதே.
அரகர மகாதேவா.
அது ஒரு கார் வருதுடா. பயமா இருக்குது, கார் வருது. ஐயோ, உனக்கு கார் நின்னு போகும்ல, அங்க வாடா. கண்ண மூடுறான். ஆ, பொண்ணு கண்ணு சேலைய பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு.
வேண்டடா பைத்தியக்காரன். வணக்கம்மா, எங்க போறீங்க?
நான் எங்க போனா உங்களுக்கு என்ன?
தாராளமா போங்க, எங்களையும் ஏத்திக்கிட்டு போங்கங்கோ.
இது என்ன பப்ளிக் சர்வீஸா?
உங்களை பார்த்தா அப்படிதாங்க தெரியுது.
ஆஹா, உங்க மனசு ரொம்ப பெருசுன்னு சொல்றான். நீங்க ஒண்ணும் தப்பா நினைக்காதீங்க.
ஆமாங்கங்கோ.
தங்கச்சி தங்கச்சி, நம்ம சாமியோட பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைம்மா, அவசரமா நான் மைசூர் போய் ஆகணும்.
ஆமாங்க ஆமாங்க. யாரு புள்ள, என்ன ஆபத்து?
மடையா
குடிச்சிட்டா உலகத்தையே மறந்துடுவிய. உன் பிள்ளைய பத்தி தான் நான் சொன்னேன்.
ஆமாங்க, என் பிள்ளைக்கு தாங்க ஆபத்து. இத பாத்தீங்களா, மருந்து பாட்டில கையில புடிச்சுக்கிட்டே திரியிற. இத கொண்டு போய் கொடுத்தா தாங்க உயிர் பிழப்பான்.
சரி ஏறுங்க.
நீ பின்னால ஏறிக்கோ, நான் முன்னால ஏறிக்கிறேன்.
ஒண்ணு வேணாம், ரெண்டு பேரும் பின்னாலேயே உட்காரலாம் போ.
சந்தோஷம். போடா பாப்பா, போற புள்ள.
இது என் கணவருடைய எஸ்டேட்டு. நான் அவரை பார்த்துட்டு வரேன், நீங்க இங்கேயே இருங்க.
ஏங்க அவர் எதுக்குங்க, நாங்க இல்ல.
சுமாரா நீங்க போங்கம்மா. ஏண்டா மடையா, இந்த வார்த்தை புருஷன் காதுல விழுந்திருந்தா உன்னை உதைக்க மாட்டான்.
பாரு நடைய, தடக் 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 தடக். சும்மா நடையா நடையா, ஒரு நாடகம் ஒன்றோ நடக்குது.
இவன் நடந்து போறப்பயே நாம நடக்க வேண்டியதை கவனிக்கணும்டா. ஏண்டா காரை நம்ம கைவசம் இருக்க இப்பயே கிளப்பிட்டா?
கிளப்பிக்கோ, காரை கிளப்பிட்டு நடக்க வேண்டியதை பாரு போ.
சாமி, மறுபடியும் போலீஸா? ஒருவேளை அந்த காருக்கு சொந்தக்காரி ரிப்போர்ட் கொடுத்துருப்பாளோ என்னமோ.
அப்படிதான் இருக்கும். வந்து ரெண்டு நாள் கூட ஆகலையேடா.
கார் அப்படியே தான் இருக்கு, ஆனா நம்பர் தான் வேற.
என்ன சார்,
சாரி சார், நீங்க போகலாம்.
என்ன விஷயம்?
ஒண்ணுமில்ல, இதே மாதிரி கார்ல கடத்தல் சாமான்களை ஒரு பொண்ணு கொண்டு போறதா எங்க தகவல் வந்துச்சு.
பொண்ணா? எங்க ரெண்டு பேரையும் பார்த்தா பொண்ணு மாதிரியா தெரியுதுங்க.
நாங்க பொம்பளை இல்லைங்க, நல்லா பாத்துக்கோங்க.
அதனாலதான் உங்களை போக சொல்றோம்.
சரிங்க. என்னடா நம்மள போக சொல்லிட்டு இவரு போறாரு.
இந்த காரை ஓட்டிக்கிட்டு வந்தவ பொம்பளை தானே? ஆக இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. உக்கார்.
உக்காந்தே.
இப்ப புரியுதா சாமி?
ஆ, புரியுது புரியுது. ஆ ம்
இப்ப நாம லட்சாதி பிரபு. பழம் நழுவி பால்ல விழுந்த மாதிரி.
அதுவும் நழுவிய ஆ வாயில விழுந்த மாதிரி. இதுல லட்சக்கணக்கா படம் இருக்குமில்ல?
இருக்கும். பாப்பா எடுக்கலாம்.
சாமி, இது என்னடா விவரம்?
துரை, ஐயோ, பணம் இருக்கிற டிக்கெட் திறந்தா பெரிய பணம் இல்ல இருக்குது.
ஏதோ டேய், எப்படியா பேசிக்கிட்டு இருந்தா போன போலீஸ் வந்தாலும் வரும்.
காலடி காலடி. துரை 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 துரை, காரு பொண்ணு ஸ்மக்லிங் தான் இன்ஸ்பெக்டர் சொன்னாரு. பணம் இருக்குதுன்னு சொல்லியிலேயே, பணம் எப்படி வந்துச்சு?
ஏண்டா இவன் ஈம சடங்க கூட நாம தான் செய்யணும் போல் இருக்க.
என்ன ஜாதி, என்ன மதம், என்ன என்னன்னு கூட தெரியலையே.
யாரா சுத்த அருந்த மடையனா இருக்க, இழுத்து போட்டு புதைச்சிட்டு போகாம போட.
அது ஒண்ணுதான் பாக்கி, அதையும் செஞ்சுடுவோம். போனாங்கிறது சரியாதான் இருக்குது. என்ன ஆகணும் என்ன ஆகணும்?
மகாகணம் பொருந்தியவர்.
நீ தலைய புடி, நான் காலை பிடிக்கிறேன்.
டேய் சாமி, பொய்யான முடிக்குள்ள மெய்யான சாவிடா. அடே, இந்த சாவிக்கும் அவன் மூளைக்கு ஏதோ சம்பந்தம் இருக்குடா.
டேய், பெரிய மர்ம நாவலா இருக்கிறான்டா. பணத்தை தேடுனா பணம் கிடைக்குது, தலையை தூக்குனா சாவி கிடைக்குது. ஆமா, இந்த சாவியை வச்சு நம்ம எதை துறக்க போறோம்?
நம்மளுடைய எதிர்காலத்தையே திறக்க போறோம். அவனுடைய உடம்ப பாத்தியா? யாரோ இவனை இப்படி அடிச்சிருக்கிறாங்களே, ஏன்?
ஐயோ, நாடிக்கல நாடிக்கல நோட்டு.
அவன் தலைக்குள்ள சாவி வச்சிருந்தானே, ஏன்?
ஏன் ஏன்
இந்த சாவி இருக்க பல லட்சம் ரூபாய்கள் பொறுமான செல்வம் இருக்கும் பொட்டியோட சாவிடா. இத கேட்டு இவனை அடிச்சு சித்திரவதை பண்ணிருக்காங்க. பாவம், சொல்றதுக்கு முன்னே செத்துட்டான்.
ஏன் இந்த வண்டி? உங்க கார் எங்க?
காரா? சரியான போர். எனக்கு என்னவோ இந்த வண்டி தான் பிடிச்சிருக்கு.
அப்போ என்ன பிடிக்கலையா?
நோ டார்லிங், நீ இந்த வண்டியில வரப்போறதுனாலதான் எனக்கு இந்த வண்டி பிடிச்சிருக்கு. Come on.
Hi ராஜா, நம்ம கல்யாணத்தை எப்ப வச்சுப்போம்?
அதுக்கு இப்ப என்ன அவசரம்?
இப்ப இல்லைன்னா வேற எப்போ?
இன்னும் கொஞ்ச நாளைக்கு காதல்ங்கிற நதியில நீராடி அப்புறம் கல்யாணங்கிற சமுத்திரத்துல இறங்குவோம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் தேனில எங்க வச்சுக்கலாம்?
அதான் சமுத்திரத்துல இறங்க போறோமே, அங்கேயே வச்சுக்கிட்டா போச்சு.
விளையாடாதுங்க ராஜா, சொல்லுங்க.
காஷ்மீர்ல ஸ்டார்ட் பண்ணி சிம்லா, டார்ஜிலிங் வெளியா சுவிட்சர்லாந்துக்கு போயிடுவோம்.
ராஜா ராஜா தான்.
ஓ டார்லிங்.
ராஜா, அன்னைக்கு ஜுவல்லரி ஷாப்ல முத்து மாலை பார்த்தனே, அது மேல எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு darling.
சீ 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 சீ, உன் அழகான கழுத்துக்கு முத்து மாலையா? நான் வைர மாலையா வாங்கி போடுறேன் பாரு.
Oh my sweet darling.
O sweetheart.
Raja, நாளைக்கு உங்களை எங்க மீட் பண்றது?
இன்னைக்கு எங்க மீட் பண்ணியோ அங்கதான்.
எத்தனை மணிக்கு?
இன்னைக்கு எத்தனை மணிக்கு வந்தியோ அத்தனை மணிக்கு தான். நிறுத்துப்பா.
Good bye darling.
Bye bye. போப்பா. டாடா. Bye-bye.
Sir, ஒண்ணு கேக்குறேன், கோச்சுக்க மாட்டீங்களே?
தினம் ஒரு பெண்ணோட சுத்துறீங்களே, எல்லா பெண்கள்ட்டையும் ஒரே மாதிரி பேசுறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா அப்படி நேரம் கேட்க போறேன்.
ஆமா சார்.
ஒண்ணும் தப்பா இல்ல, சும்மா சோதிச்சு பாக்குறேன்.
இவ்வளவு பகிரங்கமாவா?
அந்த பெண்களே தயாரா இருக்கும்போது ஆம்பளை எனக்கு என்ன?
இருந்தாலும் நமக்குன்னு ஒரு பண்பு இல்லையா சார்?
அப்படிப்பட்ட பண்பான ஒரு பெண்ணைத்தான் நான் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இந்த பெண்கள்லாம் என் பணத்தை தான் காதலிக்கிறாங்க, அதனாலதான் வழியிலே இறக்கி விட்டுறேன்.
தேடி பிடிக்கிறது காதல் ஆகாது சார், தேடாம கிடைக்கிறது தான்.
டேய் ஏண்டா அனுபவமா? ஆமா, யார காதலிக்கிற?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார். ஏழைக்கு ஏதுங்க காதல்?
டேய், காதலுக்கு ஏழையாவது பணக்காரனாவது. வர்றா, காதல் இன்பமே தனி.
துன்பத்துல இருக்கிறவங்க இன்பத்தை பத்தி எப்படி சார் நினைக்க முடியும்?
டேய், பேசாம இந்த கோச்சை வித்துட்டு ஒரு டாக்ஸி வாங்கி விடு, துன்பமெல்லாம் ஓடி போயிடும்.
ஆ, சுலபமா சொல்லிட்டீங்க. டாக்ஸி என்ன சும்மாவா கிடைக்குது?
பணம் நான் தர்றேன்.
என்ன என்ன சொல்றீங்க?
டாக்ஸி வாங்க பணம் நான் தர்றேன்னு சொல்றேன்.
சார், உங்க பேரு மட்டும் ராஜா இல்லைங்க, மனசு அப்படித்தான்.
இருந்த என்ன பிரயோஜனம்? இந்த ராஜாவுக்கு ஏத்த ராணி இன்னும் கிடைக்கலையே.
ராஜா ராணி, இந்த ராணிக்கு இந்த ராஜாவை கொடுத்து வைக்கணுமே.
டேய், என்னடா சொல்ற?
ராஜாவும் ராணியும் இதே வண்டியில தான்.
இதே வண்டியில தான் என்ன வளர்ற?
ஒண்ணும் இல்ல, அதாவது ஒரு நாளைக்கு ராஜாவும் ராணியும் இதே வண்டியில தானே பவனி வர போறீங்க.
பார்த்து ஓட்டு, ராத்திரி நேரம்.
ஓஹோ ஓஹோ.
இந்தாடா.
சார், என்கிட்ட சில்லற இல்லையே.
யாருக்குடா சில்லற வேணும்? நீயே வச்சுக்க.
ஹாய்
தங்கச்சி, ஒன்னதாமா தேடிட்டு வந்தேன்.
என்னண்ண?
உங்க அப்பா கொலை சம்பந்தமா ஒரு ஆளோட விலாசம் கேட்டில்ல?
ஆமா.
இந்தாமா.
நம்பர் நாலு, ஸ்டேஷன் ரோடு.
என்ன மஞ்சு அப்படி பாக்குற? இந்த உலகத்துல உள்ள கத்தி வீசுற கில்லாடிகள் அத்தனை பேரையும் ஒன்னா சேர்த்து ஒரு போட்டி வச்சாலும் எனக்கு தான் முதல் பரிசு கிடைக்கும். நான் வச்ச குறை தவறா?
ரொம்ப பெருமைப்படாத. அன்னைக்கு அந்த மழையில நீ வச்ச குறிதான் தவறி போச்சே.
தவறி போச்சா? யார் சொன்னது? அவன் ஆஸ்பத்திரியில செத்தானா இல்லையா?
நீ ஒரு கத்தி பைத்தியம்.
கன்னி பைத்தியமும் கூட. என் கத்தியினால மத்தவங்களை அடிமையாக்குற அழகான கன்னிகளை கண்டா நானே அடிமையாயிடுவேன்.
அப்போ எனக்கு நீ அடிமையா?
ம். <laughs> ஓ my sweetie.
ஏங்க, இந்த சாவிய பார்த்தா எந்த மாதிரி சாவியா தோணுது உங்களுக்கு?
ஏதோ இத பார்த்தா லாக்கர் சாவி மாதிரி இருக்கு.
லாக்கர் ஆவது ஜோக்கர் ஆவது அது எங்க இருக்குது?
எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியுமே.
தெரியுமா? லாக்கர் எங்க இருக்கு?
இது தெரியாதா?
அதோ எங்க புடிங்கத்தானே சாவியே. சாவி சாவி.
You bloody fool, you rascal! போட்டு விட்டேனே, நான் போட்டு விட்டேனே.
சாவி எங்க?
லாக்கர்
அடிச்சு கொன்னுடுவேன். சாவி எங்கடா?
சாவி அங்கே இல்ல, இங்க இல்ல, அங்கே.
பொம்பளை பொம்பளை தாயி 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 தாயி
மேடம் மேடம்
எங்க சாவி உங்ககிட்ட இருக்குது தாயி.
வந்துடுச்சே தாயி, வந்து
தாயி.
போடா. புடி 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 புடி.
ஐயோ, என்னைய பத்து பைசா கொடுத்து ஐந்து எடுக்கிற?
ஐயோ, அஞ்சு பைசா அப்புறம் தரேன். புடி.
அப்புறம் தரியா?
திங்கிறதுக்கா கொடுத்த மடையா?
பின்ன எதுக்கு வாங்கி கொடுத்த?
அந்த லேடி அம்மாவுக்கு இதை அப்படி போட்டு
ஜில் பண்ணு, சாவி வந்துடும்.
மேடம் தாயி, மேடம் வெயில் அதிகமா இருக்குல்ல, உடம்பு கோல்டு பண்ணிக்கிறேன் தாய்.
சாவி.
தானா கிடைச்சதையா, தலையிலே முளைச்சதையா.
ஏதோ ரகசியத்தை எழுதி வைத்த சாவி ஐயா.
இது சாவி,
புதிய சாவி.
இது சாவி,
புதிய சாவி. இதன் பூட்டு எங்கே கொஞ்சம் காமி. புதையல் ஒண்ணு இருக்க வேணும்,
இரண்டு பேரும் திறக்க வேணும்.
உதவி செய்யுங்க உங்களுக்கும் கொஞ்சம் கிஞ்சம்.
அத்தை இத்தை சொத்தை கித்தை தாரோ.
தலையில் வந்த சாவி.
இது
சாவி, புதிய சாவி. இதன் பூட்டு எங்கே கொஞ்சம் காமி. அடிலேடி உங்கள் ஆக்கருக்கு சாவி இதுதானா?
இது சேரும் வேறு சாவி ஒண்ணு இல்லாம போனா.
அது எங்கே நீ எங்களிடம் வெட்கப்பட வேணாம்.
அதை சொன்னா சொத்தை பங்கு வைப்போம் நாமக்குள்ளே மூணா.
பல பேரு கேட்டோம் இங்கே,
இது சேரும் பூட்டு இல்ல அங்கே. பூனை பார்த்தா இன்று வரை பூட்டு ஒண்ணு வச்சுக்குன்னு.
சாவி ஒன்ன தேடி வரும் பொண்ணு போல தோணுதம்மா கண்ணு. தலையில் வந்த சாவி.
அம்மாடி லேடி, அத்தனை கோடியும் உனக்குதான். கொஞ்சம் சொல்லிட.
அடச்சே, போ மேன், அது எனக்கு ஒண்ணும் தெரியாது.
இது சாவி, புதிய சாவி. இதன் பூட்டு எங்கே கொஞ்சம் காமி.
ஐயா சாரே, உங்க வீட்டில் உண்டு ஏழு எட்டு பூட்டு.
கொஞ்சம் பாரே, இந்த சாவியையும் ஒன்னு ரெண்டில் போட்டு.
இல்லையா நீ எங்களிடம் சேர்ந்து கொள்ளு கூட்டு.
கொஞ்ச நேரம் உங்க வீட்டில் உள்ள பூட்டை மட்டும் காட்டு.
இது கோடி கோடி சொத்து,
இது தங்கம் வைரத்துடன் முத்து. உன்னை பார்த்தா இங்கிலீஷ் சினிமாவில் ஆடி வரும்
நல்லவனை வெல்ல வரும் வில்லனை போல் தோணுதையா சாரே. தலையில் வந்த சாவி
சாரே, ஐயா சைடு கிராப், எங்களை கொஞ்சம் பாரு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண.
இது சாவி,
புதிய சாவி, இதன் பூட்டு எங்கே கொஞ்சம் காமி.
எங்கப்பா பிள்ளையாரப்பா,
எங்களை கொஞ்சம் கவனிய.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ,
இதையும் வாங்கிக்க.
ஐயா சாமி, நூறு தேங்காயை வாங்கி வந்து ஓடப்போம்.
தினந்தோறும் உன்னை தேடிக்கொண்டு சந்நிதிக்கு வாரோ.
உன் பேரில் ஒரு கம்பெனியை ஆரம்பிக்க போறோம்.
நீ வந்தால் அதில் மேனேஜர் வேலையையும் தாரோ.
கல்யாணம் வேண்டும் என்று
ஒரு ஆசை கூட உனக்குண்டு. என்னை நம்பு, நல்ல பொண்ண தொந்தியுடன் தும்பிக்கையும்
உள்ளவள கூட்டி வந்து கல்யாணம் செய்து தரும் சாமி. தலையில் வந்த சாவி, இது சாவி, புதிய சாவி, இதன் பூட்டு எங்கே கொஞ்சம் காமி. இது சாவி, புதிய சாவி, இதன் பூட்டு எங்கே கொஞ்சம் காமி.
வெளியில என்னமோ பெரிய தகராறுமா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அண்ணன் இருக்குமோ இங்க வரக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லிருக்கேன்.
நீ சொல்ற என் மனசு கேட்கலையே. நான் தோட்டத்துல காத்துட்டு இருக்கிறேன், சீக்கிரமா வந்துடு.
சரி சரி, நீ போ.
ஜல் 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 எனும் சலங்கை ஒலி தல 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 தல.
ஹாய்
ஹாய் வாணி, என்ன உங்க அண்ணன் சாப்பாட்டுறாமனா அவ்வளவு நேரமா சாப்பிடுறான்?
சும்மா இருங்க.
குச்சோ குச்சோ.
காதல் கிளிங்க ரெண்டு மரத்துக்கு பின்னால் உட்கார்ந்து இருக்காப்புல இருக்குது.
யாரோ பேசுற மாதிரி இருக்கு.
இந்த நேரத்துல ஒரு நாயும் இங்க வராது.
ஐயோ,
அப்படி தப்பி தவறி இருந்தாலும் ஒண்ணு ரெண்டு குரங்கு குட்டி தான் இருக்கும். வாணி, ஏன் எட்டி எட்டி போற? உன்னை அப்படியே கட்டி பிடிச்சு கடிச்சு துண்ணலாம் போல இருக்கு.
பொண்ணு கேட்க போறேன்னு சொன்னீங்களே, என்ன ஆச்சு?
உங்க அண்ணனை பார்த்து தைரியமா உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுறான்னு கேப்ப. பலகீன உருவமா இருந்தாலும் கான்ஸ்டபிள் உடையில கையில ஒரு லட்டி, முட்டியில ரெண்டு தட்டு தட்டி உள்ள தள்ளிட்டான்னா என்ன பண்றது? அதுக்காக தான் பயப்படுறேன். ஒரு ஸ்பெஷல் ஐடியா பண்ணி வச்சிருக்கேன். நான் உனக்கு ஒரு விலையுயர்ந்த பரிசு தர போறேன்.
நைலெக்ஸ் புடவையா?
சீப் மென்டாலிட்டி கான்ஸ்டபிள் தங்கச்சி நீ எப்படி இருப்ப பின்ன? வைர மோதிரம், பத்தாயிரம் ரூபாய் மதிப்பு. வாயை திறக்காத, மோதிரத்தை வாயில போடக்கூடாது, விரல்ல தான் போடணும். இதை உங்க அண்ணன் கிட்ட காட்டு, யாருதுன்னு கேப்பா, என்னதுன்னு சொல்லு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு தனி மதிப்பு ஏற்படும். மாப்பிள்ளை தன்னால தேடி ஓடி வருவான்.
எங்க அண்ணனுக்கு இந்த மாசம் பூரா கேஸே கிடைக்கல. இது நல்ல கேஸ், உடனே உன்னை உள்ள தள்ளிடுவான்.
தள்ளட்டும், ரெண்டு பேரையும் சேர்த்து உள்ள தள்ளட்டும், அப்போது நிம்மதியா இருக்கலாம். கம்பி கிடையில் காதல் கண்ணே.
திட்டம் போட்டுதான் திருடிட்டு வந்தியா?
திருடா தேவடா.
பின்ன என்னையா, ஐம்பது ரூபாய் சம்பளம் வாங்குற வார்டு பாய் நீ, உனக்கு ஏதியா வைர மோதிரம்?
வாணி, என்ன தப்பா நினைக்காத. செத்து போன ஒரு பேஷண்ட் இதை எனக்கு கொடுத்தான்.
ஆம்பளையா பொம்பளையா?
கொடுத்தானே.
ஏன் கொடுத்தான்?
ஒரு சாவிய கல்லுக்கடியில வைக்க சொல்லி கொடுத்தான். வாணி,
நம்ப முடியலையே.
வாணி, சத்தியமா சொல்றேன், நான் கட்டி இருக்கிறது வேட்டியா இருந்தா இப்பவே அவுத்து போட்டு தாண்டுவேன். என்ன நம்பு.
எங்க அண்ணன் இந்த மோதிரத்தை நம்பினா கல்யாணம், இல்ல ஜெயில் தான்.
வாணி, வாணி, நான் சொன்ன கேளு. வாணி, வாணி, வாணி. சுவாமி, ஐயா ஐயா ஐயா, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. அப்பா அப்பா, எனக்கு அப்பவே தெரியும், ராகுகாலத்துல வீட்டை விட்டு புறப்பட்டேன். இது ராகு, இது கேது.
ஏய், மரியாதையா நான் கேக்குறதுக்கு பதில் சொல். யார் நீ, உன் பேர் என்ன?
என் பேர் வாதிராஜி. வேலை ஆஸ்பத்திரியில வார்டு பாய். பிறந்தது நெல்லூரும், வளர்ந்தது மெட்ராசும். இன்னைக்கு வாழறது மைசூர். செஞ்சது காதல். இப்போ வாங்குறது.
சின்ன பையா, அந்த பொண்ணுகிட்ட பேசினிய அப்படியே சொல்லு.
அப்படியேவா?
அப்படியேதான்.
கட்டி பொச்சு கச்சி துள்ளிடுவேன். ஆனா நீ செத்து புடுவேன் பயமா இருக்குது.
டாய் டாய், இப்ப நான் உன்னை கடிச்சு தின்னுடுவேன். அந்த வைரத்தை பத்தி சொல்றான்.
சொல்லிடுறேன் சாமி. இந்த வைர மோதிரத்தை செத்து போன ஒருத்தன் எனக்கு கொடுத்தான்.
எப்ப செத்தான்?
எட்டாம் தேதி.
ஏ சத்தா?
விதி தீரிந்தி.
அவன் ஏன்டா உனக்கு மோதிரம் கொடுத்தான்?
ஒரு சாவிய கல்லு கடியில வைக்க சொன்னான்.
கல்லு கடியிலையா தலைக்கு அடியிலையா?
சுமாரா சாவி இந்த மாதிரி இருக்குமா?
இதேதான் இதேதான் தேவுடா. கல்லுக்கடியில இருந்த சாவி நீ சேத்துக்கு எப்படிடா வந்தது?
கேள்வியை நீ கேட்காத. இதை வச்சு எதை திறக்கிறது?
பூட்டை துறக்கிறது.
எந்த பூட்டை?
லாக்கரை.
எத்தனை நம்பர் லாக்கர்?
எட்டாம் நம்பர் லாக்கர்.
அந்த லாக்கர் எங்கே இருக்குது?
ஜங்ஷன்ல.
எந்த ஜங்ஷன்ல?
மைசூர் ஜங்ஷன்.